ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆசிக் பேசுகிறேன். Welcome to virus and bacteria channel, infections channel. Sorry, நானே வைரஸ் அண்ட் பாக்டீரியா மட்டும் சொல்கிறேன், இன்ஃபெக்ஷன் மறந்துடுறேன். It's okay, அதை போக போக கண்டினியூ பண்ணிக்கலாம். தென் நான் இன்றைக்கி ஒரு டாபிக் கூட பேசலாம்னு சொல்லிட்டு உங்க கூட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன டாபிக்னா, என்ன பாதிச்ச, அதாவது எனக்கு தெரிஞ்ச டாபிக் depression. டிப்ரெஷன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு சில பேர் டிப்ரெஸ்ட் ஆவாங்க. டிப்ரெஸ்னா நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பொருள் கிடைக்காம போகலாம், இல்லை வந்து நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த சில பேர் பிடிச்சவங்க செய்யலாம். ஒவ்வொரு ரீசன்லையும் depression இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து சில பேருக்கு வந்து டிசீஸே இருக்காது, டிசீஸ் இருக்குது நமக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், நான் பார்த்த கேட்டகிரியில் இந்த மாதிரி கேட்டகிரி நிறைய பேர் இருக்காங்க. டிசீஸே இருக்காது, பட் நமக்கு வந்து இந்த டிசீஸ் வந்துருச்சு, கேன்சர் வந்துருச்சு, hiv வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் என்ன ரீசன், எதனால வந்து அந்த மாதிரி டிசீஸ் வந்துருச்சுன்னு அவங்களே நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, சில க்ரானிக் டிசீஸ்க்கு வந்து, க்ரானிக் டிசீஸ்னால் என்ன சொல்கிறது, இப்போ லைக் ஒரு கேன்சர் அப்படின்னா ஒரு சிம்டம் இருக்கும். கேன்சருக்கு வந்து ஒரு கட்டிகள் இல்லைன்னா வந்து த ஒரு இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் சிம்டமேட்டிக்ஸ் இருக்கும். அது காமனாகவும் இருக்கலாம். இப்போ வந்து வயிற்றுல ஒரு ஒரு இடத்துல க கட்டி இருக்குது, இல்லை வந்து கழுத்தில் இருக்குது, இல்லை வந்து முதுகில் இருக்குது அப்படின்னா உடனே வந்து யார் யாருக்காவது ஒருத்தருக்கு, ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு வந்து முதுகில் வந்து கட்டி வந்திருக்கும், அது வந்து கேன்சர் கட்டியாக இருந்திருக்கும். உடனே வந்து நமக்கு தான், நமக்கு அது வந்துருச்சு, நமக்கு அந்த மாதிரி வந்து கேன்சர் வந்துருச்சு. இப்போ அதே மாதிரி இந்த hiv எய்ட்ஸ்க்கு சிம்டம்ஸ் இருக்குது. உடனே என்ன பண்ணுறது, நமக்கு வந்து அந்த மாதிரி சிம்டம்ஸ், வெயிட் லாஸ் ஆகிடுச்சு, இல்லை வந்து ரன்னிங்கில் டெய்லி நம்ம ஆக்சுவலாக ரன்னிங் லைஃப்பில் வந்து வெயிட் லாஸு, அப்புறம் வந்து இச்சிங் ஆகிறது, that means ஒரு இரிட்டேஷன் ஆகிறது, ஒரு அலர்ஜி, அப்புறம் வந்து நைட்டில் வந்து எங்கேயாவது ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்வெட் ஆகும், சம்திங் is else, உடனே நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முதல்ல நமக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குது அப்படின்னா ஒரு சிம்டமை வச்சு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. செகண்ட் திங், ஒரு மெடிக்கல் லேபில் போய் டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் பார்க்கணும். Third thing, consult your medicine, அதாவது கன்சல்ட் your doctor. எந்த எந்த மெடிசன், டைப் ஆஃப் மெடிசன் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுடைய கன்சல்டேஷன். அலோபதினா அலோபதி, ஹோமியோபதினா ஹோமியோபதி, சித்தானா சித்தா, அந்த டைப் ஆஃப் டாக்டர்ஸ் கிட்ட உங்களுக்கு எது லைக் பண்ணுறீங்களோ அதை வச்சு ஒரு கன்சல்டேஷன் பண்ணாமல் நீங்களாக முடிவு பண்ணக்கூடாது ஒரு டிசீஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், டிசீஸ்னா என் ஃப்ரெண்டுக்கு அந்த மாதிரி இருந்தது, ஆக்சுவலாக அவன் வந்து hiv, ஆக்சுவலாக அவங்க வந்து கேன்சர் பேஷண்ட்டு, ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு டிபி பேஷண்ட்டு, நான் அவங்க பக்கத்தில் உட்காந்துருந்தேன், கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையான்னு சொல்லிட்டு. லைக் என்கிட்ட ஒரு பேஷண்ட்டு பேசினாங்க, டிப்ரெஸ்டு பேஷண்ட் தான்.
அவங்க தெரியாமல் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு கூட கான்டாக்ட் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக இருக்கிறவங்க கூட இருக்கிறாங்க கான்டாக்டில். கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகுது, சளி பிடிக்குது அப்படின்னா உடனே நம்ம அந்த ஃப்ரெண்டு கூட வச்சதுனால தான் நமக்கு சளி பிடிக்குது. அப்போ நம்மளால ரெகுலராக இருக்கவங்க கூட சளி பிடிக்குது. ஸோ அவங்களால அவங்களுடைய குழந்தைக்கு, அவங்க வந்து ஃபீடிங் மதர், ஸோ அவங்களுடைய குழந்தைக்கு அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. எப்படி இப்படி அஷ்யூம் பண்ணாங்கன்னே என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. இப்படி இருந்து இப்படி வந்து இப்படி பரவுமா? ஆக்சுவலாக நமக்கு வந்து காட் is a giving the, நமக்கு எவ்வளோ டிசீஸ் இருக்கோ அதுக்கான எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல கொடுத்துருக்காங்க காட். ஸோ முதல்ல வந்து நமக்கு இது வந்திருக்குமான்னு நினைக்கிறது தப்பு. ப்ராப்பர் ரிப்போர்ட் இல்லாமல் அதை நினைக்கிறதே மிகப்பெரிய தவறு. தென் கன்சல்டேஷனும் எடுக்கிறதில்ல டாக்டர்கிட்ட. சம் அதை தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன மாதிரி இருக்கிற சம் யூடியூபர்ஸ் சொல்கிறத வச்சுட்டு, அப்புறம் டேட்டா நெட்டில் இருக்கிற ஆர்டிகல்ஸ் வச்சுட்டு, இந்த மாதிரி சம் டாக்டரோட சஜஷன்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட டவுட் கேட்டுட்டு, ஸோ they are confused. அப்போது depression நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்களுக்கு வேறு வழி இல்லை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அந்த நெகட்டிவ் தாட்டை வந்து வளர்த்துட்டே போகிறாங்க. ஸோ என்னோட கைண்ட்லி அட்வைஸ், இப்போ ஒரு யூடியூபர் நான் நான் சொல்கிற சில விஷயங்கள் தெரிஞ்சும் சொல்லலாம், ஒரு வேளை தவறான கருத்துக்களை கூட நான் சொல்லலாம். ஸோ எல்லாருக்கும் சொல்லலாம்னா எவ்வளோ முடியுதோ நாம் வந்து நல்ல கருத்துக்கள் தான் பகிரணும். இதில் சில பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்குன்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அதாவது நமக்குன்னு ஒரு அனலைஸ் பண்ணி இது சரியாக இருக்குமா தவறாக இருக்குமா அப்படின்னு அனலைஸ் பண்ணி நம்ம தான் எடுத்துக்கணும். என்னால் ஃபிஃப்டி கேஜி தான் எடுக்க முடியும்னா ஃபிஃப்டி கேஜி தான் எடுக்கணும். இல்லை நான் வந்து நான் செவன்ட்டி ஃபைவ் எடுக்கிறேங்கனால நீங்களும் செவன்ட்டி ஃபைவ் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் இப்போ ஒரு இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ அந்த நாலேஜ் வந்து as a consumer, that means நீங்கள் கேட்குற லெவலுக்கு மட்டும்தான் இருக்கும். ஒருவேளை என்னை விட அதிகமாக இருக்கவங்களுக்கு என்னோட நாலேஜ் தேவைப்படாது. அதே மாதிரி ஒவ்வொரு பர்சனுக்கும் சேஞ்ச் ஆகும். ஸோ ஒருத்தரோட சஜஷன் வச்சுட்டு நமக்கு அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. உடனே டிப்ரெஸ் ஆகிட்டா லைக் கேன்சரா, ஓகே நமக்கு டெத்து தான். அப்புறம் ஹெச்ஐவியா, ஓகே நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிச்சு அவ்வளோதான். அப்புறம் வந்து சிஃப்லிஸா, அப்போ அடுத்தது நமக்கு எய்ட்ஸ் வந்திருக்கும். ஒருவேளை சிஃப்லிஸும் ஒரு சிம்டம் தானே எய்ட்ஸுக்கு. ஸோ you are confusing. ஒரு நல்ல ஒரு கன்சல்டேஷன் எடுக்கணும். அப்புறம் வந்து சில பேரை பார்த்துருக்கேன், ஃபேமிலியில் வந்து ஒய்ஃப் கூட சண்டை, இல்லை வந்து ஏதாவது ஒரு பேபிஸ் கூட சண்டை, இல்லைன்னா ஒர்க் பண்ணுற இடத்துல கொலீக்ஸ், ஒர்க் பண்ணுற சம் கொலீக்ஸோட ஒரு ஃபைட்டு, ஒரு பொசசிவ்னஸ், love பண்ணுறவங்களோட ஒரு ஃபைட் அப்படின்னா they are attempt the attempt, நான் கம்பல்சரி சொல்ல அட்டெம்ப்ட் சூசைட் சம் ஏதாவது அட்டம் பண்ணுறது, இல்லைன்னா சரி நமக்கு ஒன்றும் ஆகாது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணுற மாதிரி பண்ணி அவங்களுடைய அன்பை பெறத்துக்கு ஃபாலோ பண்ணுறது. ஸோ இதா இதெல்லாம் வந்து அவாய்ட் the major things. இது வந்து waste of the time and energy, then difficult your life.
ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல எனக்கும் கூட சில இடத்துல நல்லா நடந்திருக்கு. அதெல்லாம் பீட் பண்ணி வர்றது தான் it's a life. So நம்ம ஒன் ஒரு இதுலேயே நம்ம டிப்ரெஸ் ஆகிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் நம்ம வந்து டிப்ரெஸ்டு. நிறைய பேர் பார்த்துருக்கேன், தூக்கமே இல்லாமல் night two o'clock three o'clock ஒரு என்ன சொல்கிறது அந்த மாதிரி டைமில் கூட எனக்கு கால்ஸ் வந்திருக்கு. நான் மார்னிங் எடுத்து கூட பேசி சில டைம் நான் முழிச்சிருந்தா நான் அப்போ கூட பதில் கொடுத்துருக்கேன். ஸோ ஏதாவது டிப்ரெஸ்ஸாக இருந்து ஷேர் பண்ண முடியல அப்படின்னா you can contact me, I will share you my thoughts. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. That conclusion எடுக்க வேண்டியது நீங்களாக தான் இருக்கணும், அடுத்தவங்க சொல்லி கன்க்ளூஷன் எடுக்கக்கூடாது. Then motivates motivate your self guidelines, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் கைட்லைன்ஸ் ஒன்று வச்சுக்கோங்க. நமக்கு இதுதான் இதுதான் நம்ம இவங்களோட பேச்சு இவங்களோட ஃபாலோ பண்ணணும். இவங்க கிட்ட ஒரு சஜஷன் கேட்டால் we are த நமக்கே சில பேரை பார்த்தா எடை போட்டு தெரியும், இவங்க கரெக்டாக சொல்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளாலேயே சில பேரை கணிக்க முடியும். அது எந்த ஒரு ஹியூமன் பர்சனாலிட்டியாக இருக்கட்டும். அப்படி கணிக்கும் போது அதில் ஏதாவது தவறுகள் நடந்தால் கூட எதனால் நடந்துச்சுன்னு அதை அனலைஸ் பண்ணி ரெக்டிஃபை பண்ணணும் இல்லையா? இவங்க கிட்ட பேசணும், நமக்கு அது சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கன்னா அவங்க கிட்ட மட்டும்தான் பேசணும். ஒரு பத்து இருபது பேரோட சஜஷன் எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி கேட்குற பர்சன் வந்து பத்து இருபது பேர் சஜஷனை எடுத்து அதில் ஒரு கன்க்ளூடர் கொடுக்குற ஆளாக இருக்கணும். அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணி அவங்க கிட்ட சஜஷன் கேட்கணும். அது எந்த எல்லாத்துலேயும் பொருந்தும். டிசீஸை பற்றி கேட்குறதா இருந்தாலும் ஓகே, இல்லை லைஃப்பை பற்றி கேட்குறதாலும் ஓகே, இல்லை அவங்களுடைய பர்சனல் திங்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிறதாலும் ஓகே, ஏதாவது ஒரு டவுட் சப்ஜெக்ட் டவுட்ஸ் கேட்குற ஒரு ஸ்டாஃபாக இருந்தாலும் ஓகே, கூட ஒர்க் பண்ணுற ஒரு கொலீக்ஸ் கிட்ட கூட நம்ம அவங்களோட நாலேஜை வச்சு நம்ம பீட் பண்ணி கேட்க முடியும். ஸோ அந்த மாதிரி எல்லா திங்ஸையும் ஷேர் பண்ணி கேட்டுக்கிட்டு நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். ஆனால் கன்க்ளூஷனே இல்லாமல் இப்போ நாம் சஜஷன் கேட்டுட்டோம், நம்ம கேட்குற ஆள்கிட்ட கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் have a doubts, திரும்ப இன்னொருத்தர் வந்து நம்ம ஏதாவது ஹியரிங் பண்ணுவோம், உடனே இல்லை ஒருவேளை இப்படியும் இருக்கலாமோன்னு சொல்லிட்டு அடுத்து அந்த கன்க்ளூஷனுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. முடிவுன்னு ஒன்று இருந்தால், சாரி ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய டவுட் எந்த ஒரு டவுட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொசசிவ்னஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு depression தன்மையாக இருக்கட்டும், இல்லை ஒரு டிசீஸாக இருக்கட்டும், எனி திங் எல்ஸ் எங்கே ஸ்டார்ட் ஆச்சோ அப்போ அது ஸ்டார்டட் பாயிண்ட்டு, அதுக்கு ஒரு எண்ட் பாயிண்ட் வைக்கணும். வைக்காமல் இருக்க முடியாது. நமக்கு எண்ட் பாயிண்ட் எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னா லைஃப்பில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. ஆனால் தெரியணுங்கிறதுக்காக நம்மளோட லைஃப்பை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்கு தெரியணும் நமக்கு தெரியணும் நம்ம டெத் ஆகுற டேட் தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றுமே பண்ண மாட்டோம். சரி, அந்த டேட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருப்போம். But waste of the life, அதை நினச்சி பார்க்க மாட்டோம். டைம் வரப்போகுது, இன்னும் நமக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது, பத்து நாள் இருக்குது, பத்து நாள் இருக்குது. ஆக்சுவலாக அது இருக்கட்டும் பத்து நாள், அந்த பத்து நாள் நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கணும் இந்த பூமியில் இருக்கணும், அதாவது அந்த மாதிரி தாட்டுக்கு தான் நம்ம போக முடியுமே போகணுமே தவிர நம்ம அந்த டேட்ல தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் we can get in the happiness, then அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும். நம்மளால மற்றவங்க சுற்றிவங்களும் பாதிக்கப்படக்கூடாதுன்னா நீ உங்களோட depression அடுத்தவங்களையும் சேர்த்து பாதிக்கும். கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாத்தையும் பாதிக்கும், பேபிஸ் எல்லாத்தையும் பாதிக்கும். Depress is a major disease in humanity, then human humanity and human is also major disease அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய பேர் டிப்ரெஸ்ல அவங்களுக்கு தூக்கம் எவ்வளோ பேர்த்து நானும் பேசியிருக்கேன். பட் நம்ம எவ்வளோதான் பண்ணாலுமே அவங்க ஒரு கன்க்ளூஷனில் இருக்காங்க. நமக்கு வந்து இருக்குது, நமக்கு வந்து இல்லை, அது வந்து எடுக்க மாட்டாங்க. நான் சொல்கிற டைமுக்கு சம்டைம்ஸ் வேற ஒருத்தர் கூட பேசலாம், சொல்கிற டைமுக்கு we are getting the happiness. அதுக்கப்புறம் திரும்ப ஏதாவது ஒரு ரோல் அப் பண்ணி பார்த்துட்டு ஓகே இவங்க சொல்கிறாங்கன்னா அப்போ இப்படியே இருக்குமான்னு திரும்ப அவங்களுக்கு ஒரு சஜஷன் கேட்கறது. So time waste, money waste, then உங்களுடைய உடம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் நிறைய வரத்துக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. இல்லாத ஒரு நோயை கூட உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு டபிள்யூஹெச்ஓட ஆர்கனைசேஷன் தான் சம்திங் எல்ஸ். அவங்களோட ரிசல்ட் என்ன தெரியுமா சொல்லுது? ஆக்சுவலாக நம்மளுடைய இம்யூனோ சிஸ்டம் பேஸ்டு அப்பான் நம்மளுடைய சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து இருக்கு. அதாவது நம்மளுடைய மனநிலையை பொறுத்து தான் நமக்கு ஒரு டிசீஸ் நல்லா ஆயிடுச்சு, நமக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைச்சிருச்சு, ஸோ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கு வரைக்கும் நம்ம இம்யூனோ செல்ஸ் நல்ல பிரைட்டாக இருக்கும். நாம என்னைக்கு வந்து இதுக்கு கன்க்ளூஷன் தேடிக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் நம்ம ஒரு இடத்துல கன்க்ளூட் ஆகவே விரும்பலை, நாம சாக்ரிஃபை பண்ணலை, இதுதான் இதுதான் நம்ம இவ்வளோதான் சாப்பிட முடியும்னு எப்போ இல்லை இல்லை இதுக்கு மேலே சாப்பிட்டா என்ன ஆகும், இதுக்கு மேலே சாப்பிட்டா என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சஜஸ்ட் சொல்றப்ப கேட்டிருக்கோம். நமக்கு தேவை சாப்பாடு இவ்வளோதான், அவ்வளோதான் நம்ம நிப்பாட்டிக்கணும். அந்த மாதிரி நம்மளோட கன்க்ளூஷன்ஸ் நீடட். ஏதாவது depression இருந்தால் you can message me, I will explain you to all type of depressions. Depression, no depression, it's always happiness and smiley faces in face our community and face our another type of peoples also. Thank you so much. Meet you next time.